ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மட்டை அரிசி எப்படி குக் பண்ணுறது, கேரளா ரைஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அரிசி தான். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, அந்த அரிசி எப்படி குக் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி குக் பண்ணுறதுன்னு நான் ஷார்ட்ஸாகவே போட்டிருக்கேன். அதுவுமே ஒன் மில்லியன் வரை போயிருக்கு. அப்புறம் லாங் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய விலாக் ரெகுலராக நான் விலாக் ஷேர் பண்ணுறேன்ல, அதுலேயுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். புதுசாக வர சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் அதை பார்க்குறது இல்லை போல், அதனால் இருந்தாலுமே ஒரு லாங் வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக நான் வந்து எப்படி இது சமைக்கலாம், ஈஸியாக எப்படி குக் பண்ணலாம் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து வாங்குகிற அரிசி பார்த்திங்கன்னா, இங்கே புரூனையில் வந்து எனக்கு ரெண்டு பிராண்டில் கிடைக்கும். பாலக்காடு வடிமட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு கிடைக்கும். இன்னொன்று வந்து பவிலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு கிடைக்கும். இந்த அரிசியிலே ரெண்டு டைப் இருக்குங்க. ஷார்ட் கிரெயின் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் லாங் கிரெயின் ஒன்று இருக்குது. ஷார்ட் கிரெயின்னா சின்ன அரிசியாக இருக்கும், லாங் கிரெயின்னா கொஞ்சம் பெரிய முத்து முத்தாக பெரிய அரிசியாக இருக்கும். இப்போ நான் எடுத்துருக்கிறது லாங் கிரெயின் தான். இதுதான் எனக்கு வந்து கிடச்சிது. ஸோ இந்த அரிசியை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற வைக்கணும். சமைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா ஒரு நாலஞ்சு டைம் கழுவி எடுத்துருங்க. அந்த நல்லா அந்த சிவப்பு கலரில் இருக்கிற கலர் எல்லாமே போயிட்டு நல்லா தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஒரு ரெண்டு மணி நேரமாச்சும் ஊற வைக்கணும். குறைஞ்சது ரெண்டு மணி நேரமாவது, அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் ஊற வச்சுக்கலாம். இப்போ நைட்டு ஊற வைக்கிறதுனாலும் வச்சுட்டு காலையில் சமைச்சிக்கலாம், காலையில் ஊற வச்சுட்டு மதியம் சமைச்சிக்கலாம், அந்த மாதிரி. இப்போ நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ மதியம் எங்களுக்கு லஞ்சுக்கு தான் நான் வந்து சமைக்க போகிறேன். இந்த அரிசியில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நிறைய நார் சத்து இருக்குது, கால்சியம், மெக்னீசியம்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. கூகுளில் நீங்கள் போட்டு பார்த்தீங்கனாலே அவ்வளோ லிஸ்ட்டு வரும். ஸோ சர்க்கரை நோய்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ குக்கரில் ஊற வச்ச அரிசியை நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இதுக்கு அளவு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து நிறைய பேர் கேட்குறது, குக்கரில் இந்த அரிசிக்கு எவ்வளோ அளவு தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. நான் அளவுலாம் வைக்கிறதே கிடையாது. இப்போ நம்ம நார்மலாக வந்து வெள்ளை அரிசி சமைக்கும்போது ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றுவோம். ஆனால் இதுக்கு வந்து அளவே கிடையாது. நான் எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். குக்கரோட முக்கால் பதம் வர வரைக்குமே நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அந்த அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு அதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சு ஒரு நாலு விசில் வைக்க போகிறோம். வச்சுட்டு நம்ம அந்த நாலு விசில் வந்ததுக்கப்புறமா உடனே ரிமூவ் பண்ணாமல் அதோட ஹீட் வந்து அதோட ப்ரெஷர் வந்து அதுவாகவே ரிமூவ் ஆகுற மாதிரி அப்படியே நம்ம வந்து வச்சிடணும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு நாலு விசில் தான் வைக்கிறேன். இப்போ நீங்கள் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் சமைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மூணு விசிலே போதுமானது. ஏன்னா அது நல்லா ஊறி இருக்கும். ஸோ சீக்கிரமாக வெந்திருக்கும். ஸோ இது வந்து நான் ரெண்டு மணி நேரம் அப்படின்றனால ஒரு நாலு விசில், இல்லைனா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு விசில், அஞ்சு விசில் அவ்வளோதான். ஸோ ஒரு விசில் கூட வைக்கிறனால குழஞ்செல்லாம் போகாது. ஸோ கரெக்டாக இருக்கும். ஸோ நான் வந்து இப்போ ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கிறேன்னே வச்சுக்கோங்களேன். அஞ்சு விசிலோடு நான் வந்து இறக்கிட்டேன். இப்போ வந்து ப்ரெஷர் அதுவாகவே ரிமூவ் ஆகும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் மாதிரி எடுக்கும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா சோறு வந்து நம்ம எவ்வளோ அரிசி போட்டிருந்தோம், ஆனால் எவ்வளோ பெருகி வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ தண்ணியுமே எவ்வளோ தாராளமாக இருக்குது பாருங்கள். ஸோ வந்து நம்ம சொல்லுவாங்க குக்கர் சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு. ஸோ அதுக்காக தான் நான் இவ்வளோ தண்ணி ஊற்றுறேன். எதுக்காகனா இதை அப்படியே வந்து வடிச்சிருவேன். நான் நான் வந்து அப்படியே வந்து இது தண்ணி வந்து சோறு அரிசி வந்து அப்சர்வ் ஆகுற மாதிரி, அது பிரியாணி டைப் மாதிரிலாம் இல்லை. பிரியாணிக்கு தண்ணி ஊற்றுவோம், அதை அந்த தண்ணியை பூரா அப்சர்வ் பண்ணிடும் அரிசி. ஆனால் இது அப்படி கிடையாது. இது நம்ம வந்து நார்மலாக சோறு எப்படி வடிப்போமோ அது மாதிரி வடிச்சிடணும். ஒன்று அந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டு அப்படியே வடிச்சிருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இதில் அப்படியே ஊற்றிட்டிங்கன்னா அழகாக அந்த தண்ணி வந்து வடிஞ்சிரும். சில பேர் வந்து தண்ணி அளவு தெரியாமல் நே அதுக்கு அளவாக வச்சுட்டிங்கன்னு வைங்களேன், தண்ணியே இல்லை. இப்போ குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா குக்கரில் தண்ணியே இல்லை, வெறும் சோறு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சூடு பண்ணி அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வடிங்க. ஸோ சில நேரம் வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக எடுத்துருச்சுன்னா நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ வடிச்சிடணும். வடித்தா தான் அந்த சோறில் இருக்கிற பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போகும். அது மட்டும் இல்லாமல் பொழு பொழுன்னு வரும். இல்லைனா ரொம்ப ஒட்டிக்கிட்டு அந்த மாதிரி வரும். இப்போ பாருங்கள், சாப்பாடு எவ்வளோ சூப்பராக வந்து வ வடிஞ்சிருச்சுன்னு சொல்லி. ஆனால் தட்டு போட்டு வடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வடிகட்டி வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு வடிக்கிறதுக்கு. ஸோ வடிக்கும் போது கையிலெல்லாம் நம்ம சுட்டுக்குருவோம் அந்த தண்ணியை வடிக்கும் போது. அதுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து சாம்பார் தான் வச்சுருந்தேன். இந்த அரிசி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது ஒரு மாதிரியாக இருக்கும், பெருசு பெருசாக இருக்கேன்னு சொல்லி. ஆனால் பழகிட்டிங்கன்னா வேறு அரிசி சாப்பிடவே மாட்டீங்க, அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். ஏன்னா நாங்களும் அந்த மாதிரி தான். ஸோ நாங்கள் எப்போ சாப்பிட ஆரம்பித்தோன்னா கேரளாவில் நாங்கள் ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருந்தோம். அங்கே சாப்பிட்றத பார்த்து தான் நாங்களும் சாப்பிட ஆரம்பித்தோம். இப்போ எங்கள் ப்ரூனே வந்துமே எங்களால் அந்த அரிசியை விட முடியல, அதனால் நாங்களும் சாப்பிட்றோம். நிறைய சத்துக்கள் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். சாம்பார், ரசம், புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க.